வணக்கம் அன்பான சிம்மராசி நேயர்களே, ஆடி மாதத்தில் அற்புதமான விஷயங்களை செய்து முடிக்கின்ற இந்த அற்புதமான காலங்கள். இந்த பிரபஞ்சத்தில் வானமண்டலத்தில் இருக்கின்ற அத்தனையும் குளிராகி நீராகி அது வானாகி மண்ணாகி ஒளியாகி வெளியாகி என்று சொல்வது போல முன்னோர்கள் பாடல் போல இது நிலத்திற்கு நீரை கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த ஆடி மாதத்தில் பிறந்த உங்களுக்கு அற்புதமான மனிதர்கள் யார்? சிம்மராசி நேயர்கள். ஏன் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் சிறப்பினை தரும் என்றால் அது ஒரு பக்க பலமாக இருக்கின்ற மாதம். சந்திரனுடைய வீடு இது, சூரியனுடைய வீடு. இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் இந்த பூலோகத்தை ரட்சிக்கிறார்கள். இந்த பூலோக பார்வைக்குள் மனிதர்களை பக்குவப்படுத்துகிறார்கள். ஆகையினால் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு அற்புதமான இந்த ஆடி மாதத்தில் பெண்களுக்கு ஏகப்பட்ட நல்ல வரங்களை தருகின்ற காலங்கள் இது. மனிதர்கள் தன்னுடைய இயற்கையோடு இணைந்து அதை கொண்டாடி குதூகலமாக வாழ்ந்து இயற்கையை குதூகலப்படுத்துவதாக எண்ணி தானும் குதூகலமாக இருந்து அதன் மூலமாக நீங்கள் நிறைய பலனை அடைவதற்கு இந்த ஆடி மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இருப்பினும் அதனுள் இருக்கின்ற அந்த செவ்வாயும் கேதுவும் ஒன்றை ஒன்று நெருங்குவதனால் ஒரு பயம் இருக்கும், ஒரு அச்சுறுத்தல் இருக்கும், உங்களுடைய உடல் மீது ஒரு கவனமில்லாத குணம் இருக்கும். 8ல் இருக்கிற சனியும் சனி செவ்வாய் பார்வையும் பிறக்கும் காலத்தில் யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் இருந்தால் அவர்கள் மிகவும் கவனமாக இருங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், அதில் சனி இருக்கும் இடத்தை நோக்கி செவ்வாய் செல்கிறார் என்றால் யாரோ வந்து உங்களை மோதி உங்களை கீழே தள்ளப்போகிறார்னு அர்த்தம். உங்களுடைய சனியும் செவ்வாயும் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் ஒன்றாக இருக்கிறது என்றால் நீங்கள் போய் இன்னொருவரிடம் மோதப்போகிறீங்கன்னு அர்த்தம். செவ்வாய் முன்னவும் சனி பின்னவும் இருக்குமானால் அவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டி தப்பிக்க போகிறார் என்பது அர்த்தம். இது உங்கள் ஜாதகத்தை வைத்து தான் பார்க்க வேண்டும். ஒரு குழந்தை அதோடைய வேகத்தை அதிகப்படுத்தும், ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படி நின்றுடும், நிற்கிறதுனால தடுமாறும், தடுமாறதுனால பின்னாடி இருக்கவங்க மேலே விழுந்துருவாங்க. இது மாதிரி சூழ்நிலை இப்பொழுது வரும். ஏனென்றால் சிம்மம் என்றாலே ஒரு உந்து தன்னை எப்படி உயர கொண்டு வரணுமோ, என்ன நோக்கத்தை தான் சிந்திக்கிறதோ அதன் வழியில் அதனுடைய ஃபோர்ஸ் இருக்கும். அந்த ஃபோர்ஸுக்கு அங்கே எதிரே தடை உள்ள ராகு இருப்பதாலும் கேது கூடவே இருப்பதனாலும் உங்களுடைய மைண்டானது சற்று பிரச்சனைக்கு ஆளாகும். அந்த சூரிய பகவான் புதனுடைய சாரத்தில் வருகிறார். 2க்கும் 10 11க்காக இருந்தாலும் கூட 12இல் வருவதனால் அந்த புதனும் அங்கே இருப்பதனால் உங்களுக்கு சற்று காலதாமதமாக செல்வது தவறில்லை. அவசரமத்திரம் பட்டுடாதீங்க. நீங்கள் அவசரப்பட்டால் உங்களுடைய பொருளாதார இழப்பு, உங்களுடைய உடலுக்கும் பாதிப்பு, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டு போய்விடும். சில பேர் உடம்புல இருக்க எலும்பு உடையறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஆகையினால் உங்களுடைய இது எல்லோருக்கும் என்று சொல்ல முடியாது, அது அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தது. அதுவும் இந்த கோச்சாரமும் சேர்ந்து செயல்படுத்துவது. ஆகையினால் உங்களுடைய பாவத்தில் எந்த உங்களுடைய வயது எதுவோ அந்த வயதிற்கு ஏற்ப உங்களுடைய திசாபுத்திற்கு ஏற்ப உங்களுடைய காரணகாரியங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த காரணகாரியங்கள் செய்கின்ற போது வயதிற்கு ஏற்ப செய்கின்ற காரியங்களானது இன்று செயல்படும், ஒருவருக்கு ஒருவருக்கு செயல்படாது இருக்கும். அதை இரண்டையும் சரிபார்ப்பதற்காக தான் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை வாங்கி அதன் மூலமாக நாங்கள் எடுக்கின்ற ஜோதிட கணக்கானது, நவீன கணக்கானது உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். உங்களுடைய ஓசையின் மூலமாக உங்கள் உள்ளம் எப்படி பூரிப்படையும், உங்களுடைய அச்சரம் உச்சாடனத்தின் மூலமாக உங்களுடைய சக்தி எந்த அளவுக்கு பெருக்கி வைக்க கொண்டு வர முடியும், உங்களுடைய எண்ண குவியெல்லாம் எப்படி இணைச்சு கொண்டுட்டு போகணும், எப்படி உங்களுடைய படைபலத்தையும் பணபலத்தையும் பக்குவப்படுத்த வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக தெரிந்து கொள்வீர்கள். எல்லாமே உங்களுடைய எண்ணத்திற்குள் தான் இருக்கிறது. உங்களுடைய எண்ணத்தை இப்பொழுது அந்த அதிபதி 12இல் இருப்பதனால் சற்று காலதாமதமாக செய்கிறதே என்ற ஒரு வருத்தமும் அதை செய்து முடித்துருமான்ற ஒரு சந்தேகத்தையும் கொண்ட சூழ்நிலையாக தான் இந்த காலமானது செல்கிறது. இந்த மாதமானது ஆடி மாதம் என்பது உங்களுக்கு அற்புதமான மாதம் மட்டுமல்ல, உங்களை முன்னேற்றத்திற்கு வழிவகை வகுக்கக்கூடிய மாதமும் கூட. எப்பொழுதும் சூரியன் தன்னிலைக்கு வருகின்ற பொழுது அவன் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அதை பார்க்கணும். இப்போ இருக்குன்னா அந்த ராசிப்படி 12இல் இருக்கான், 6 8 12இல் மறைகிறான் ராசிக்கு அதிபதி. அப்போ மறையும் போது பதுங்கி தான் வந்து சேர வேண்டியதாக இருக்கும், எதையும் பதுங்கி தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய 7இல் இருக்க ராகுவானது சரியான நேரத்துக்கு சாப்பிட விட மாட்டான். சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு நீங்கள் காலத்தை வீணாக்குவீங்க. உங்களுடைய நண்பர்களெல்லாம் காலதாமதமாக சொன்ன சொல்லுபடி வராததுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப கவனமாக இவர்களோட பேசி பழகி உங்களுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு பல விதமாக நாங்கள் பல மொழிகளிலும் நாங்கள் பல நாட்டவர்களோடு தொடர்பு கொண்டு அவருடைய வாழ்க்கையின் தரத்தை செம்மையாக எடுத்து செல்கிறோம். இது புதிய நபர்கள் எல்லாம் பலவிதமான அனுபவ கஷ்டங்களை கூறும்போது அந்த கஷ்டத்தில் விடுபடுவதற்கான உங்களுடைய date of birth, time of birth, place of birth வாங்கி உங்கள் ஜாதகத்தை கணித்து அதன் மூலமாக உங்களுக்கு உள்ள இசை, உங்களுக்கு உள்ள கிரக, எந்த கிரகம் சரியில்லையோ அதற்கு உள்ள ஒரு மந்திர உச்சாடனம், அதை எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுத்து சிறப்பான வழியில் எடுத்து செல்கின்றோம். அதற்கு உங்களுடைய தேவையை பொறுத்து எங்களிடம் அணுகினால் நாங்கள் அதை சிறப்பாக செய்து தருகிறோம். அதற்கான எண்ணானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, அதில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரிந்த 7 வயது குழந்தை ஆணோ பெண்ணோ, 11 வயது குழந்தை ஆணோ பெண்ணோ இருந்தால் சிறந்த அற்புதமான ஆற்றல் படைத்தவர்கள், திறமைசாலிகள், அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, இருந்தாலும் இவர்களிடம் திறமை இருக்குது என்பதை உணர்ந்தவர்கள் இந்த எண்ணோடு காண்டாக்ட் பண்ணி அவர்களை பற்றிய விவரங்கள் தாருங்கள். அவர்களுடைய ஃபோட்டோ, அவருடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அவர்கள் இருக்கும் திறமைகளை எழுதுங்கள். நாங்கள் இன்டர்வியூக்கு அழைத்து அவர்கள் மூலமாக அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப அவர்களை நாங்கள் எங்களுடைய நடக்கப்போகிற புதிய நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் உங்களுடைய குழந்தையும் கலந்து அந்த நிகழ்ச்சியின் மூலமாக சிறப்படைய வேண்டும். புதிய ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். இந்த நியூ ஜென்ரேஷனுடைய மனித நோக்கமானது, அறிவியல் நோக்கமானது சிறப்பு பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய துணை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் உங்களுடைய முயற்சியில் எங்களுடைய எண்களில் காண்டாக்ட் செய்வதன் மூலமாக அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு நாம் எல்லாம் சேர்ந்து பாடுபடுவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை வணங்கி மகிழ்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.